அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்கள் யார் என்பதை மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாது. ஒருவரை பற்றி இறை நேசர் என்று சொல்வது அல்லாஹ்விடத்தில் கடுமையான குற்றமாகும் என்ற விஷயத்தை நம்ம பார்த்து வருகிறோம். இறை நேசர் என்று சொன்னால் அதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து இவர் இறைவனை நேசித்தார் என்று அர்த்தம் வைக்கலாம், அல்லது இறைவன் இவரை நேசித்து விட்டார். இறை நேசர்னு அது அரபியில் வலியுள்ளான்னு சொன்னாலும் சரி, தமிழில் நீங்கள் இறை நேசர் என்று சொன்னாலும் சரி, இறைவனால் நேசிக்கப்பட்டவர் இறை நேசர், இறைவனை நேசித்தவர் இறை நேசர். இந்த ரெண்டு அர்த்தம் தான் அதுக்கு இருக்க முடியும். இந்த இறைவனை நேசித்தார் என்ற காரணத்திற்காக ஒருவனை ஒருவரை இறை நேசர் என்று சொல்லலாம் என்று சொன்னால், இறைவனை அவர் நேசித்தார் என்பதை நம்ம எப்படி அறிய முடியும்? உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதன் தன்னை நேசிக்கிறானா என்று அறிய முடியுமா? நம்ம வாழ்ந்த காலத்தை நம்மோடு நெருங்கி பழகுவார், நம்மளை நேசிக்கிறாருன்னு நினைப்போம். ஒரு பிரச்சனை வரும்போது அவர் நேசிக்கிறான்னு தெரிஞ்சு போயிடும். ஒரு நோக்கத்துக்காக வேண்டி, ஒரு ஆய ஆதாயத்துக்காக நம்மளை நேசிக்கிற மாதிரி பழகுவார். பிறகு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த நமக்கு நேசம் இல்லை, அவர் நடிச்சிருக்கிறார் என்பதை பிறகு தான் கண்டுபிடிச்சு கொள்கிறோம். அப்போ ஒரு கணவன் மனைவி நேசிக்கிறாள் என்பதை அறிய முடியாது. ஒரு மனைவி கணவன் நேசிக்கிறானா என்பதை அறிய வெளிப்படையாக சொல்வதை நம்பிக்கிறோம், அவ்வளோதானே தவிர நிஜமாக நேசிக்கிறார்களா என்று கண்டுபிடிக்கவே முடியாது. நண்பர்களுக்கு மத்தியில் கண்டுபிடிக்க முடியாது. எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, அந்த தலைவர்களுக்காக நாங்கள் உசுரை கொடுப்போம் என்று சொல்லி அந்த தலைவருடைய பெயரை பச்சையெல்லாம் குத்தி கொள்வார்கள். ரெண்டு வருஷம் கழித்து வேறு வேறு கட்சிக்கு போயிடுவாங்க. எந்த தலைவருக்காக நாங்கள் செருப்பாக உழைப்போம் என்று சொல்கிறார்களோ அவன் நம்ம தானே செய்கிறான், நம்மளை நேசிக்கிறான், இந்த தொண்டன் நம்மளை விரும்புகிறான் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை விட ஆதாயம் வேற எங்கேயாவது கிடைச்சின்னு சொன்னால் அங்கே போயிடுறான். அப்போ தான் தெரியுது அவன் நேசிக்கல, நடிச்சிருக்கான் என்று சொல்லி. எத்தனை கட்சிகள்லேருந்து இந்த கட்சியில் அந்த கட்சி, அந்த கட்சியில் இந்த கட்சின்னு மாறினவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள செயல்களை பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் மேலே உசுரையே வச்சுக்கிற மாதிரி தெரியும். அந்த கட்சி மாறுவதற்கு முன்னாடி உள்ளவருடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தலைவருக்காக ஒரு உசுரையே கொடுத்துருவார் என்கிற அளவுக்கு படம் காட்டி விட்டு ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்ன செய்கிறாங்க, மாறிடுறாங்க. தெரியல. இப்போ எல்லா தலைவர்களுமே ஏமாறுறாங்க. காலில் விழுந்து கும்பிடக்கூடியவனாக இருப்பான், அடுத்து காலை வாடுறவனாக இருப்பான். ஏன்னு கேட்டால் கண்டுபிடிக்க இல்லை.
இதுக்கு என்ன அடிப்படை? நேசித்தல் என்பது மனசில் உள்ள விஷயமா இருக்கிறதுனால ஒருவன் மனசுனால் நம்ம நேசிக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாது. வெளியில் பொன்னாடை போத்துறான், கூப்பிட்றான், கும்பிட்றான், சொன்ன வேலையை செய்கிறாங்கிறத வைத்து கொண்டு நம்ம நேசருங்கிறோம். இதையெல்லாம் ஒரு நோக்கத்துக்கும் ஒருத்தன் செய்வான். இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் ஒரு ஆதாயத்துக்காக, ஒரு நோக்கத்துக்காக வேண்டி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால ஒரு மனிதன் ஒரு மனிதனை நேசிக்கிறான் என்பதை அறியவே முடியாது. தந்தை மகனை நேசிப்பது, மகன் தந்தையை நேசிப்பதில் கூட இப்போ சில இடங்களில் நடிப்பு இருக்கும், சில இடங்களில் உண்மையாக நேசிப்பார்கள், பல இடங்களில் அதில் கூட நடிப்பு இருக்கும். அப்போ உண்மையில் நேசிக்கிறது என்பதை வந்து நம்ம கண்டுபிடிக்கவே இயலவே இயலாது. அப்போ ஒரு மனிதர் வந்து அல்லாவை நேசிக்கிறார்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பேசிக்கான ஒரு அறிவு, நம்ம பொது அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்தால் இவர் வந்து ஒரு பெரியார், இவர் அல்லாவை நேசிச்சார்னு எதை வச்சு கண்டுபிடிச்சோம்? தாடியை வச்சா, பெரிய தலப்பா கட்டினதை வச்சா, பெரிய ஜிப்பா போடுறதை வச்சா, ஒரு தஸ்மி மணி உருட்டுறதை வச்சா, அவர் பள்ளிவாசல கதியாக இருக்கிறது, இதை வச்சா கண்டுபிடிக்கிறது? இறைவனை நேசிக்கிறார் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இறைவனை நேசிப்பவர்களை விட நேசிக்காதவர்கள் தான் அதிகமாக சோ காட்டுவார்கள். இறைவனை நேசிக்கிறவர்கள் அவங்க அடக்க ஒடுக்கமாக இருந்துருவார்கள், உண்மையில் நேசித்தார்கள் என்று சொன்னார். இறைவனை நேசிக்காதவர்கள் நேசர் என்று பெயரை வாங்குவதற்காக வேண்டி என்ன செய்வாங்க? அதிக நேசம் உள்ளவர்களைப் போல தங்களுடைய வெளிப்படையான வாழ்க்கையை காட்டுவார்கள். அதை வச்சு நம்ம நேசர்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு மனிதர் இறைவனை நேசித்தார் என்று நாம் சொல்லும் பொழுது ம உள்ளத்தில் உள்ளதை நம்ம அறியக்கூடியவர்களாக ஆயிரும். அவருக்கு மேலே பெரிய ஆள் இப்போ நம்ம ஆயிடுறோம். ஒருத்தர் இறை நேசர்னு நம்ம சொன்னோம் என்று சொன்னால் அவரை விட நம்ம பெரிய பவர்ஃபுல்லான ஆள். என்ன பவர்ஃபுல்லான ஆள்? அவர் இறைவனை நேசிக்கிறார் என்பதை நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல. அவர் உள்ளத்தில் என்ன இருக்குது என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோம் என்கிற அளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லான ஆள் மாதிரி போகிறோம். அப்போ ஒரு மனிதர் இறைவனை நேசிக்கிறார் என்று சொல்வது முதல்ல கூடாது என்பதற்கு அடிப்படை இதுதான். எந்த மனுஷனும் அல்லாவை நேசித்தான், இவர் அவுலியாவாக இருந்தார், மகானா இருந்தார் என்று சொல்லவே இயலாது. சொன்னோம் என்று சொன்னால் இந்த கேள்வி அல்லாட்டிருந்து வரும். அவன் வந்து என்னை நேசிச்சான்னு எப்படி முடிவெடுத்த? ஒரு ஆளை பார்க்குற, அவருடைய தாடியை பார்க்குற, தலப்பா பார்க்குற, அவருடைய தோற்றத்தை பார்க்குற, இவர் வந்து அல்லாவாகிய என்னை நேசித்தான் என்று நீ கொண்டாடிக்கிட்டு இருந்திய, அவர் இறைவனாகிய என்னை நேசித்தார் என்று உனக்கு எப்படி தெரியும்? பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் தன்னுடைய தன்மையை பற்றி சொல்லும் பொழுது அலீமுன் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை அறிபவன் என்பது அல்லாஹ்வுடைய சிபத்தில் ஒன்று. அல்லாஹ்வுடைய சிபத்தில் ஒன்று. அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆன்ல பத்து இடத்துல என்ன செய்கிறான்? அலீமுன் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை எல்லாம் அறிபவன். அல்லாஹ்னா உள்ளத்தில் உள்ளது அறிவு அல்லாஹ் தான், மனுஷனுக்கு அறிய இயலாது. நான் உள்ளத்தில் என்ன நினைக்கிறேன் என்பது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். நீங்கள் அறிவீங்க, அல்லாஹ் அறிவான். வேற ஒரு மூணாவது ஆள் என்ன செய்ய முடியாது, அறியவே முடியாது. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், தன்னை பற்றி சொல்லும் பொழுது அலீமுன் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை நான் அறிபவன் என்று சொல்லுகிறான்.
யஅலமு ஹாயினத்தல் அயுனி வமா துஹ்பி சுதூர், கண்ணசைவுகளையும் உள்ளங்களிலே மறைத்து வைத்திருப்பதையும் அல்லாஹ் அறிகிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய தன்னை புகழ்ந்து சொல்லும் பொழுது என்னுடைய தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால், உள்ளத்தில் உள்ள அறியது ஏன் வேலை, உள்ளத்தில் உள்ள உனக்கு அறிய இயலாதுன்னு அர்த்தம். அல்லாஹுக்கும் உள்ளத்தில் உள்ளது தெரியும், நமக்கும் தெரியும்டா, அது அல்லாஹ்வுடைய சிபத்தாகுமா? உள்ளத்தில் உள்ளது அறியக்கூடியவன் என்பது அல்லாஹ்வுடைய சிபத்தா சொல்லப்பட்டால் அது உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம், யாருக்கும் இல்லைன்னு அர்த்தம். யாருக்கும் இல்லாத ஒன்று இறைவனுக்கு இருக்க போய் தான் அதை தன்னுடைய புகழாக அவனை எடுத்து சொல்லுகிறான். நான் வந்து உள்ளத்தில் உள்ளதெல்லாம் அறியக்கூடியவன். அப்போ உள்ளத்தில் உள்ளது அறியக்கூடியவன் என்ற அல்லாஹ்வுடைய தன்மைக்கு போட்டி போட்டு உனக்கு என்ன எனக்கும் தெரியும், அதான் அதுக்கு அர்த்தம். ஒரு ஆளை பிடிச்சி நீங்கள் அவுளியா மகானு பெரியார்னு சொல்வீர்களே, ஆனால் இது வந்து அவருடைய உள்ளத்தில் உள்ளதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள், அல்லாஹ் அறிவதை போல அறிந்து கொண்டீர்கள் என்று வருமா வராதா? எப்படி இது எவ்வளவு பெரிய பாவமான ஒரு காரியம். அல்லாஹ்வோட நம்ம போட்டி போடக்கூடிய வகையில் இந்த ஒரு நம்பிக்கை அமைந்திருக்கிறது. அவரை இணை இணை கற்பி அவரை வச்சு இணை கற்பிக்கிறது வேற விஷயம். உங்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக்குறீங்க. அல்லாஹ்வுக்கு எப்படி மறைவானது தெரியுமோ, உள்ளங்களில் உள்ளது அல்லாஹ்வுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி எங்களுக்கும் தெரியும். இன்னும் நூறு நூறு பேரை பார்க்க வேண்டியது, இந்த ரெண்டு பேர் இறைநேசரு அப்படின்னு சொல்லுது, இந்த ஏழு பேர் இறைநேசரு அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஏழு பேருடைய உள்ளங்களில் உள்ளது பூந்து பார்த்து அவங்க இறைவனை நேசிக்கிறார் என்பதை கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு அர்த்தம். இது சரியா வருமா? சாதாரண இஸ்லாத்தினுடைய அடிப்படை விளங்கின ஒரு மனிதனா, இஸ்லாத்தின் அடிப்படை கூட வேணாம், ஒரு பொது அறிவு காமன் சென்ஸ் உள்ள ஒரு மனிதனால வந்து இதை சொல்ல இயலுமா? எப்படிப்பா ஒரு மனுஷன் இன்னொரு ஆளை நேசிக்கிறான்னு இப்படி சொல்ல முடியும்? அப்ப அல்லாஹ்வை நேசிக்கிறதுங்கிறது அறவே சொல்ல முடியாது. அல்லாஹ்வை ஒருவன் நேசிக்கிறான் என்பது அவனுடைய தொழுகையை வைத்தோ நோன்பை வைத்தோ அவனுடைய தோற்றத்தை வைத்தோ அளவிடப்படுவது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முனாஃபிக்குகள் இருந்தார்கள், அவங்களும் தொழுவார்கள். முனாஃபிக்குகள் இருந்தார்கள், அவங்களும் நோன்பு வைப்பார்கள், போருக்கு கூட செல்வார்கள். நெருக்கடியான நேரத்தில் போரில் பின்னாடி நின்று கொள்வார்களே தவிர போருக்காக வேண்டி என்ன செய்வாங்க, நாங்களும் உங்களோட இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக போருக்கெல்லாம் செல்வார்கள். ஆனால் இவங்கள்ட்ட ஈமானை உள்ளத்தில் இருந்துச்சா? இல்லை. உள்ளத்தில் இருந்து இல்லை என்பது ரசூலுல்லாவுக்கு தெரியுமான்னு தெரியாதுங்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஒன்பதாவது சூறாவோட நூற்றி ஒன்றாவது வசனத்தில் சொல்கிறான், ஒமிம்மன் ஹவுலக்கும் மினல் ஆராபி, உங்களை சுற்றி உள்ள கிராமப்புறவாசிகளிலேயும் முனாஃபிக்குன முனாஃபிக்குகள் இருக்கிறார்கள். ஒமின் அகலில் மதீனத்தை மரது அலன் நிஃபாக், இந்த மதீனாவுக்குள்ளேயும் முனாஃபிக்குத்தனத்தில் ஊறி போனவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மதீனாவை சுத்தியும் முனாஃபிக்கு, முனாஃபிக்குன்னா என்ன? உள்ளத்துல ஈமான் இருக்காது, வெளியில ஈமான் இருக்கிற மாதிரி காட்டுவான். முனாஃபிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் ரெட்டை வேஷம். ரெட்டை வேஷம்ங்கிறது இஸ்லாத்துல என்ன அர்த்தம்னு கேட்டால் உள்ளத்துல அல்லாஹ் பற்றி நம்பிக்கை இருக்காது, ஆகிரத்து நம்பிக்கைலாம் இருக்காது. உலகத்தில் வந்து நாங்கள் உங்களை சேர்ந்த ஆளுக்குன்னு காட்டிக்கொண்டு அந்த கனிமத்தை அந்த உதவிகள் பெறுவதற்காக வேண்டி நடிச்சாங்க. இல்லை, நடிப்பவர்கள் ஈமான் இருப்பதாக நடிக்கிறவர்களுக்கு பேர் தான் முனாஃபிக். அல்லாஹ் சொல்றான், மதீனாவை சுற்றி முனாஃபிக்கள் இருக்கிறார்கள்.
அதே மாதிரி ஒமின் அகலின் மதீனத்தி, இந்த மதீனாவிலையும் இருக்கிறார்கள் மரதோல நிஃபாக், முனாஃபிக் தனத்தில் ஊறி போனவர்கள் மதீனாவுக்குள்ளே இருக்கு. மதீனாவுல சஹாபி மாதிரி நடமாடுறாங்களே, எல்லாரும் சஹாபி கிடையாது, அதுலேயும் முனாஃபிக் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லா தஅலமுஹும், நபியே நீர் அவர்களை அறிய மாட்டீர். ரசூலுல்லாஹ் அறிய முடியல. லா தஅலமுஹும் நஹனு நஅலமுஹும், அவர்களை பற்றி நமக்குத்தான் தெரியுமே தவிர உமக்கு தெரியாது. நீ வெளிப்படையானதை வைத்து நீ மூமின் என்று அவர்கள் நினைப்பாய், ஆனால் உனக்கு தெரியாதுங்கிற அல்லாஹ். மதீனாவுல முனாஃபிக் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு உனக்கு தெரியாது. மதீனாவை சுற்றி முனாஃபிக் இருக்கிறாங்க, அது உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியுங்கிறான். இது எதை காட்டுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தால் கூட ஒருத்தன் நான் மூமின்னு சொல்றான்ல, ஒருத்தன் சொன்ன உடனே அது உள்ளத்திலிருந்து வருதா உத உதட்டிலிருந்து வருதான்னு கண்டுபிடிக்க இயலாதான். ரசூலுல்லாஹ்க்கு இயலாது. ரசூல்லாட்ட வர்றாங்க, நபியே நாங்கள் உங்களை ஏற்றுக்கிட்டோம், முகமது ரசூல்லா சொல்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறோம்னு சொல்கிறாங்க, வாயில சொல்கிறாங்க. இது வாயிலிருந்து தான் வருதா அடி உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வருதான்னு தெரியல. தெரியாட்டி ரசூல்லா என்ன செய்வாங்க? மூமின் நம்பிடுவாங்க. அதான் நமக்கு முடியும், வெளிப்படையான வச்சு முடியும். ஆனால் அல்லாவிடத்தில் இவர்கள் நேசர்கள் ஆகியிருப்பார்களா, உண்மையில் நம்பிக்கை கொண்டு ஆவார்கள்? ஆக மாட்டார்கள். அப்படின்னு நல்லா என்ன செய்யறான்னா, முகமதே உன்னை சுற்றி பல பேர் இருக்கிறாங்க, நீ வெளிப்படையான வச்சு மூமின் நம்பிட்டு போற, அது நம்பிட்டு போகலாம். வெளிப்படையாக நம்ம உலக வாழ்க்கையில் எல்லாரையும் மூமின் என்று தான் நம்பணும். அந்த நம்பிக்கை கூடும் என்பதை நம்ம சென்ற வாரமே விளக்கிட்டோம். அது இல்லாமல் இறைவனுக்கு வேண்டியவர்கள் நல்லவர்கள் அல்லா இடத்தையும் மூமின்கள் என்று நினைக்கலாமான்னா நினைக்கக்கூடாது, நினைக்க முடியாது. அந்த பவரை அந்த சக்தியை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கவில்லை. யாரு கொடுக்கல? நபிகள் நாயகத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான், உன் மதீனாவில் இருக்கிற முனாஃபிக்குகளை பற்றியும் உனக்கு தெரியாது. லா தஅலமுஹும், அவர்களை நீ அறிய மாட்டாய், நஹ்னு நஅலமுஹும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் போருக்கு போவாங்க, போருக்கு முனாஃபிக்கும் போயிடுவாங்க. சில முனாஃபிக்கு என்ன செய்வான்னு கேட்டால் போருக்கு போகாமல் வந்து பர்மிஷன் கேட்பான். நாங்கள் போருக்கு வர முடியலை, வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்போ தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கிறோம், அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏதாவது பொய் காரணம் சொல்லி என்னை போருக்கு போகிறது கட்டாயமாக இருந்தால் கூட நபிகள் நான் போனால் அந்த காலத்தில் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இராணுவம்னு தனியாக கிடையாது. இராணுவ வீரர்கள்லாம் போவாங்க, மற்றவங்க இருப்பாங்கன்னு கிடையாது, எல்லாரும் போகணும். சம்பளம் கொடுத்து இராணுவத்தை ரசூல்லா வச்சுக்கிறல, போரில் ஈடுபட்டு அதில் கிடைக்கிற பங்குகளை வேண்டாம் கனிமத்து கொடுப்பாங்களே தவிர இராணுவம் என்று ஒரு அமைப்பு ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருக்கவே இல்லை. அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுவாங்க. யார் பெண்களாக இருந்தால் பெண்களை விட்டுருங்க, வயசானவங்களை விட்டுருங்க, யார் திடகாத்திரமாக இருக்கிறீங்களோ எல்லாரும் வாங்க அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கட்டளையிடுவாங்க. கம்பல்சரியாக போய் தான் ஆகணுங்கிற ஒரு நெருக்கடியான போராக இருந்தால் எல்லாரும் வரணும்ன்றுவாங்க. இல்லைன்னு சொன்னால் விரும்பியவர்கள்லாம் வாங்க, சின்ன அளவுக்கு கூட்டம் இருந்தால் போதும்னு சொன்னால் ஆர்வம் உள்ளவர்கள் வாங்கன்னு இப்படித்தான் படையை திரட்டுறது வழக்கம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, போகிற போருக்கு போடும் பொழுது முனாஃபிக் இருந்தான்னு அல்லாஹ் சொல்கிறான்ல அந்த காலத்தை, அவன் என்ன செய்வான்டா வந்துக்கிட்டு பொய்க்காரன்னு சொல்லி ரசூல்லாட்ட வந்து அனுமதி கேட்பான். எனக்கு வர முடியலை, நான் எனக்கு ஆசையாக தான் இருக்குது, அதான பொய்க்காரனுங்கிறது. எனக்கு போருக்கு ஒரு ஆசையாக இருக்கிறது, ஷஹீதாவை நான் ஆசைப்பட்றேன், ஆனால் என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்துருங்க. ஏன் கேட்குறான்னு கேட்டால் பிறகு வந்து முனாஃபிக்குன்னு முத்திரை குத்திரக்கூடாது இருக்க வேண்டி போருக்கு போயிட்டு வருவாங்க, இவன்லாம் வரலன்னு சொன்னான்னு போயிடுறேன், அவன் முத்து முனாஃபிக்குன்னு தெரிஞ்சு போயிடும். அது தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டி முன்கூட்டியே ரசூல்லாட்ட பர்மிஷன் வாங்கிட்டா, நாங்கள் ரசூல்லாட்ட கேட்டு தான் வராமல் இருந்தோம்னா யார் முனாஃபிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், போக விரும்பாத முனாஃபிக்குகள் வந்து ரசூல்லாட்ட வந்து நாங்கள் வரல வரலன்னு சொன்னால் மறுக்கிறது இல்லை, தக்க காரணத்தை சொல்கிறது. வர வர முடியலை என்பதற்கு ஏதாச்சும் ஒரு ஏற்கத்தக்க நோய் நொடி இந்த மாதிரி கா காரணத்தை என்ன செய்வது சொல்லி வராமல் இருப்பாங்க. இது ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா, வந்து கேட்குறவனுக்கெல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லை, சரி போய் இருந்துக்க, எனக்கு வயிற்று வலி சரி இருந்துக்க, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை இருந்துக்க, இப்படின்னு கேட்குற ஆளுக்கெல்லாம் சொல்லிடுவாங்க. இதை அல்லாஹ் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்னு கேட்டால், அஃபல்லாஹு அன்க, அல்லாஹ் உன்னை மன்னித்து விட்டான், நீ செஞ்ச தப்பு தான், அதுக்காக மன்னிப்பை முதல்ல போட்டுறான். அஃபல்லாஹு அன்க, அல்லாஹ் உன்னை மன்னித்து விட்டான், உன்னை தண்டிக்கிறதுக்காக வேண்டி நான் அந்த கேள்வியை கேட்கல என்று சொல்லிவிட்டு அட்வான்ஸாக மன்னிச்சு விட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், லிம அதின் தலகும், நீ எப்படி அவருக்கு அனுமதி கொடுத்தாய்? ஹத்தா எத்த பையன் அலக்கல்லதீன சதகு, அவர்கள் உண்மை சொல்கிறார்களா என்பது உனக்கு தெளிவாகும் வரை, தாளமல் காதிபீன், பொய்யர்கள் யார் மெய்யர்கள் யார் என்று நீ அறிகிற வரைக்கும் நீ எப்படி வந்து நீ கேட்டவனுக்கெல்லாம் அனுமதி கொடுத்த? வாயினால தானே சொல்கிறான், வைத்த வழின்னு வாயினால சொல்கிறான். நிஜமாக வைத்த வழின்னு நீ கண்டுபிடிச்சியா? எப்படி நீ அனுமதி கொடுத்தாய்? நீ அனுமதி கொடுத்த தப்பு என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி தப்பு தான், ஆனால் உன்னை தண்டிக்க மாட்டேன், மன்னிச்சிட்டேங்கிறான்ல. அஃபல்லாஹு அன்க, அல்லாஹ் உன்னை மன்னித்து விட்டான். லிம அதின்தலகும், எதற்காக வேண்டி நீ அவர்களுக்கு அனுமதி கொடுத்தாய்? யாருக்கு? முனாஃபிக்குகளுக்கு போருக்கு வராமல் இருப்பதற்கு எதற்கு அனுமதி கொடுத்தாய்? ஹத்தா எத்த பையன் நடக்கல்லதீன சதகு, உண்மை சொன்னவர்களை தெளிவாக அறிந்து கொள்ளும் வரை, தாளமல் காதிபீன், பொய்யர்களை அறிந்து கொள்கிற வரைக்கும் நீ எப்படி கொடுத்தாய்? உன் பொய்யன்தான் என்று உனக்கு என்னன்னு தெரியணும். உனக்கு தெரியாது. வகையில் நான் சொல்லுவேன், நான் அறிவித்து தரும்போது தான் என்ன செய்யணும், அனுமதி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் வந்து கேட்குறவனுக்கெல்லாம் சரி ஓகே ஓகேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அப்போ உனக்கு எப்படி இது உண்மை சொன்னாலும் உனக்கு எப்படி தெரியும்னு நல்லா கேட்குறான். அப்போ போருக்கு போகாமல் இருக்க பொய்க்கா, இது வந்து ஒன்பதாவது சூறாவில் நாற்பத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த யாரெல்லாம் வந்து அனுமதி கேட்டாங்களோ அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கிறான், ஒம்பது நாற்பத்தஞ்சில் ரெண்டு வசனம் கழித்து சொல்கிறான், இன்னமா எஸ்தாதினு கல்லதீன லா யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யார் அல்லாஹ்வை நம்ப மாட்டார்களோ அவர்களும், ஆகிரத்தை யார் நம்ப மாட்டார்களோ அவர்களும், வர்த்தாபத்து குழுவும் உள்ளத்தில் சந்தேகம் இருக்குமே அவர்களும் தான் உம்மிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள்.
போருக்கு வராமல் இருக்க போருக்கு வராமல் இருக்க அனுமதி கேட்டாங்களே, அனுமதி கொடுத்தீங்களே, உண்மையில் அவன்லாம் யாரு? அல்லாஹ் நம்ம நம்பி ஏமாத்துனாங்க ரசூல்லா, ஏமாந்து மன்னிப்பு கொடுத்தாங்க, வர வேணான்னு சலுகை கொடுத்துட்டாங்க, தப்பு அது. நாம் ஆனால் மன்னிச்சிட மன்னிக்கத்தக்க ஒரு தவறு. அல்லாஹ் என்ன நான் மன்னிச்சுட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், உன்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்புட்டு பேர் போய் சொல்லியிருக்காங்க, நான் வர முடியலை, அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது காரணங்களை சொல்லியிருப்பான் இல்லையா, அவன் உண்மை காரணம் சொல்லவில்லை அப்படின்னு ஒம்பது நாற்பத்தஞ்சில் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னமா எஸ்தாதின் கல்லதி நல்லா யூமினோட பில்லாஹி, யார் அல்லாவை நம்ப மாட்டார்களோ, நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்களும், ஒல்லியோமில் ஆகிரி இறுதி நாளை யார் நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்களும், ஒர்த்தாபத்து குலூபுகும் யாருடைய உள்ளங்கள் சந்தேகத்தில் இருக்கிறது அவர்களும் தான், ஃபஹும் ஃபீ ரைபிஹிம் எத்தரத்ததும் உள்ளத்தில் சந்தேகத்தோடு தடுமாறி கொண்டிருக்கிறார்களே அவர்களும் தான் உம்மிடத்தில் அருமனை கேட்டவர்கள். நாங்கள் வர முடியலைன்னு உன்கிட்ட கேட்டாங்களே, நீ நம்பி ஏமாந்து போனியே, அவன்லாம் யாரு? அல்லாவை நம்பாதவன், ஆகிரத்தை நம்பாத முனாஃபிக்கவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், இப்போ தான் வெளிப்படுத்தி காட்டுகிறான். அதுக்கு முன்னாடி ரசூல்லா நினைஞ்சாங்க, வயிற்று நெசமான வயிற்று வலிக்கு போல இருக்கு அப்படி தான் நினைப்பாங்க. நல்ல மும்மினான ஒரு மனிதர் உடம்பு சரியில்லைன்னு கேட்குறாரு, நீ இருந்துக்கப்பா, நீ பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கப்பான்னு ரசூல்லா அனுமதி கொடுத்துட்றாங்க. அனுமதி கொடுக்கும்போது எதை நம்பி கொடுக்குறாங்க? வெளிப்படையான அவனுடைய பேச்சை நம்பி கொடுத்து விடுகிறார்கள். உள்ளுக்குள்ளவன் யாராக இருக்கான்னு ரசூல்லாவுக்கு தெரியாது. ஏன்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவன் உள்ளத்தில் வந்து நெசமான காரணத்தை வைத்து கொண்டு சொல்கிறானா, நடிப்பதற்கு சொல்கிறானா என்று ரசூல்லாவுக்கு தெரியாது. அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அனுமதி கொடுக்குற வரைக்கும் விட்டுட்டு நீ செஞ்ச தப்பு ஏன் தப்புன்னு கேட்டால், இவ்வளோ கள்ள பயில்வோ. யார் சொன்னாங்க? இவங்க எல்லாருமே பொய் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே உன்னை ஏமாற்றி இருக்கிறாங்க, அனுமதி கேட்ட எவனும் ஈமான் உள்ளவன் கிடையாது, ஆகிரத்து மேல அவனுக்கு நம்பிக்கை கிடையாது, உலகத்தில் வந்து ஏமாத்துறாங்க என்று சொல்லி ஒம்பது நாற்பத்தஞ்சு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முனாஃபிகை கண்டுபிடிக்கலன்னு சொன்னால், உள்ளத்தில் இருக்கிறது ஈமான் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கலைன்னா இவங்க எல்லாரும் உட்காந்துட்டு அவுலியா பட்டம் கொடுக்குறாங்க. யார்? சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் உட்கார்ந்து கொண்டு அந்த நாகூர் ஆண்டவர், மைதீன் ஆண்டவர், கல்வத்து நாயகம், ரிபாய் ஆண்டவர்னு இப்போ வந்துக்கிட்டு யார் யார் ஆண்டவர்னு என்ன செய்யறான், அவுலியா பட்டம் கொடுக்குறான். இவன் அந்த ஆளுகளை பார்த்தது கூட இல்லை. இவங்க யார் அவுலியான்னு இப்போ சொல்கிறாங்களோ அவங்கள பழகினது இல்லை. வெளிப்படையான செயலை வச்சு சொன்னால் கூட நம்ம பார்த்துருக்கணும்ல. நம்ம பார்க்காத நம்ம பழகாதவர்களை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்கெல்லாம் அவுலியாவாக இருந்தாங்க, மகானாக இருந்தாங்க என்று இந்த மகான்கிற நம்பிக்கை தான் பேசிக் எல்லாத்துக்கும். அல்லாஹ் விட்டு தடுமாறி தர்காக்கள் உண்டாக்கி அல்லாஹ்வுக்கு செய்கிற விஷயங்களை எல்லாம் மற்றவங்களுக்கு செய்கிறதுக்கு அடிப்படை காரணமே என்ன? இந்த நம்பிக்கை. எந்த நம்பிக்கை? அவுலியாவுங்க. அவுலியாவாக இருந்தாலும் அந்த சக்தி இருக்கான்னு ரெண்டாவது பார்க்கணும். முதல் விஷயம், நம்ம அவுலியான்னு முடிவெடுக்க இயலுமா? அல்லாவை நேசித்தார் என்று முடிவெடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? அப்படியான ஒரு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தானான்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் கொடுக்கவில்லை. உனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டான். லா தாளமுகம் நாகனு நாளமுகம், அவர்களை பற்றி நீ அறிய மாட்டாய், நாம தான் அறிவோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நடிக்கிறவன் யாரு, நல்லவன் யார் என்று உனக்கு தெரியாது. ரசூலுல்லாவுக்கு தெரியாது, நமக்கு தெரிஞ்சிருமா?
அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியாது என்கிற சொல்கிற விஷயம் நமக்கு எவ்வளோ பெரிய பாரதூரமான விஷயம். இதுலேருந்து விடுபட்டாலே சிறுக்கு தொலைஞ்சு போயிடும். இந்த அவுலியா பட்டம் கொடுக்கறதுலேருந்து விடுபட்டாலும் என்ன வராது, சிறுக்கு சமுதாயத்தில் வரவே வராது. அதை ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அதே மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுகிறான் ஒம்பது அறுபத்தி நாலில், யஹ்தருல் முனாஃபிகூன அன் துனஸல் அலைஹிம் சூரத்துன் துனப்பியுஹும் பிமாஃபி குலுபிஹிம். இந்த முனாஃபிக்குகள் அஞ்சி கொள்ளட்டும், அவர்கள் உள்ளத்தில் எதை மறைத்து வைத்திருக்கிறார்களோ அதை வெளிப்படுத்தி காட்டுகிற வசனம் அருளப்படும் என்பதில் அவர்கள் அஞ்சு அஞ்சு கொள்ளட்டும் அப்படின்னு நல்லா சொல்கிறான். இந்த முனாஃபிக்குகள் வந்து நடிக்கிறாங்க. இந்த நடிப்பது ரசூல்லாவுக்கு தெரியாது, முஸ்லீம்களுக்கு தெரியாது என்ற தைரியத்தில் நடிக்கிறார்கள். என்ன நடிக்கிறான்? நம்ம ஈமை மோமின்னு சொல்லி ரசூல்லா ஏமாத்தலாம், சஹாபாக்களை ஏமாத்தலாம் என்று நினைத்து அவர்கள் செய்கிறார்கள். அதுக்கு தான் அல்லாஹ் சொன்னா, நீ நடிக்கலாம் நினைக்கிற, ஆனால் நான் நினைச்சேன்னு சொன்னால் யாரெல்லாம் உள்ளத்தில் என்ன வச்சிருக்கே என்பதை நான் வகையில் அறிவிச்சிருவேன் எல்லாம் சொல்லி காட்டுறான். யஹ்தருல் முனாஃபிகூன, முனாஃபிக்குகள் அஞ்சி கொள்ள வேண்டும். எதுக்கு? அந்து நஸ்ஸல் அலைஹிம் சூரத்துன், ஒரு திருக்குரானுடைய ஒரு அத்தியாயம் அருளப்பட்டுவிடும். துண துனப்பியுகும் பிமாஃபி குலூபிஹிம், அவங்க உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய சூரா அருளப்படும் என்பதில் கவனமாக இருந்து கே நடிச்சுக்கிட்டே இருக்கலாம் நினைக்காத, ஏமாத்திக்கிட்டே இருக்கலாம் நினைக்காத. நான் நினைச்சேன் என்று சொன்னால் இன்ன இப்படிப்பட்டவன் என்று ஒரு சூறாவை அருளி விடுவேன், அப்போ நான் காட்டி தந்துடுவேங்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய சு புறத்திலிருந்து ஒரு சூறாவாக, ஒரு வசனமாக, ஒரு வகியாக வந்தாலே தவிர முனாஃபிக்குகள் உள்ளத்தில் உள்ளதை அறிய முடியாது. முனாஃபிக்கெல்லாம் மூமின் தான். அந்த காலத்து மக்களுடைய பார்வையில் என்ன செய்வாங்க? மூமினை மூமின் நினைப்பாங்க, முனாஃபிக்கை முனாஃபிக்கு முனாஃபிக்கை மூமின் தான் நினைப்பாங்க. ஏன் அப்படி இரண்டரை கலந்திருப்பார்கள். அப்படி இரண்டு எந்த வித்தியாசமும் இருக்காது. பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலையும் மூமின்களை போல நடந்து கொள்வார்கள். அந்த வெளிப்படையான செயலை வைத்து சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது என்று என்ன செய்யறான் அல்லாஹ் ஒன்பது அறுபத்தி நாலு வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிற காலத்தில் ஒரு அவங்கள கொல்லுவதற்கு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா எதிரிகள் யூதர்கள் வந்து பல விதமான துன்பங்களுக்கு ஆளா இஸ்லாம் வந்த பிறகு பாதிக்கப்பட்டாங்க. ரசூல்லா வருவதற்கு முன்னாடி ஒட்டுமொத்த மதீனா அவங்க கையில் தான் இருந்துச்சு. ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஹைபரில் கோட்டையெல்லாம் கட்டி மதீனாவுடைய மற்ற மக்கள் மீதெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தார்கள். யார்? யூதர்கள். அவங்க யூத இனத்திற்கும் தலைமை தாங்கி கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அணியாக இருந்த காரணத்தினால மற்றவங்களுக்கும் தலைமை தாங்குற அவங்க தான். அவங்க சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணுங்கிற நிலைமை ரசூல்லா மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வரும்போது இருந்தது. வந்தவொடனே ஆரம்பத்தில் பார்க்குறாங்க, அப்படியே எல்லாம் யூதர்களுக்கு கீழே இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை வென்றெடுத்து யூதர் அல்லாத மக்களை எல்லாம் வென்றெடுத்துட்டாங்க. யூதர்கள் மட்டும் தனியாக பிரித்து யூதர்கள் அல்லாத மக்கள் எல்லாம் ரசூல்லாவுக்கு பின்னாடி வர லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி ஏற்றுக்கிட்டவொன்னே அவங்க தலைமைக்கு போக மாட்டாங்கல்ல, அவங்க கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. யூதர்கள்லையும் சில பேர் அப்துல்லா இப்னு சலாம் போன்ற சில நல்ல மனிதர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்து விட்டார்கள். அப்போ இதனால் சர்ரும் பா பாதிப்பு அவங்களுக்கு. நம்ம எப்படி ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தோம், எவ்வளோ ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தோம், இந்த ஊரே நம்ம கையில் தான் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம், நமக்கு சொன்ன சொல்ல கேட்டு எல்லாம் நடந்தாங்கல்ல, இன்றைக்கி எல்லாத்தையும் இவர் கெடுத்துட்டாருன்னு சொல்லி முகமதை கொல்லணும் என்று ஒரு பிளான் பண்ணி என்ன செய்கிறாங்க, திட்டம் போட்டு எப்படி கொல்றது என்று சொன்னால், அந்த குபான்னு ஒரு பள்ளி இருக்குல்ல, முத முத கட்டுற பள்ளி, ரசூலுல்லாஹ் வந்து ஃபஸ்ட்டு கட்டுவாங்க. இந்த மஸ்ஜித் நபவிக்கு வர்றதுக்கு முன்னாடி மதீனாவுடைய வெளியில் அது வந்து இறங்குவாங்க. இறங்கி அந்த இடத்துல சில நாட்கள் தங்கி இருப்பாங்க. அப்போ கட்டின பள்ளிவாசல் தான் குபா பள்ளிங்கிறது. அதுக்கப்புறம் தான் மஸ்ஜித் நபவிங்கிற மதீனா உள்பகுதிக்கு வந்து கட்டுறாங்க. அந்த குபாங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த யூதர்கள்லாம் கூடி என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஒரு பள்ளியா மூமின் யூதர்னா முஸ்லீம் தான் வெளிப்படையாக, யூதர்னு சொல்லி பள்ளிவாசல் கட்ட முடியுமா? அவன் பள்ளிவாசலை கட்டுறான், என்ன நினச்சி கட்டுறான்? நம்ம மூமின்னா மூமின்னு காட்டிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஒரு பள்ளிவாசலை கட்டுவோம். அந்த பள்ளிவாசலை கட்டி முடித்த உடனே ரசூல்லா வந்து அதில் தொழுவிக்கிறது கூப்பிடுவோம். அவர் வந்த உடனே நம்ம கூட்டமாக கும்பலாக சேர்ந்து கொண்டு அட்டாக் பண்ணி அவர் கொன்றுவோம். பள்ளிவாசல் கட்டி அதுக்கு ரசூல்லா வர சொல்லி அவங்கள கொலை பண்ணிடுவோம் என்று என்ன செய்கிறாங்க அந்த யூதர்கள். யூதர்கள்னா முன முனாஃபிக்கல், வெளிப்படையாக முஸ்லீம்கள். யூதர்கள்னு சொன்னால் அவங்க இனத்தால் யூதர்களாக இருந்தாலும் முனாஃபிக்காக இருந்திருக்கிறாங்க, முஸ்லீமாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் முஸ்லீம் தான் சொல்லி காட்டி கொண்டு என்ன செய்கிறான், பள்ளிவாசல் கட்டினாலும் என்ன அர்த்தம்? யூத கோயில் அவன் கட்டலை, அவன் யூதனாக இருந்து கொண்டே முஸ்லீமா முஸ்லீம் என்று வேடம் போட்டுக்கொண்டு முனாஃபிக்காக இருந்தான். அவனை எல்லாரும் முஸ்லீம் நினைச்சாங்க. சரி, ஒரு பள்ளிக்கு இன்னொரு பள்ளி இருந்தால் நல்லது தானே அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்கி ஒரு பள்ளி வாசலை கட்டுறான். கட்டி ரசூல்லாவை வந்து திறப்பு அந்த முதல் தொழுகை நடத்துவதற்கு அவங்களை கூப்பிட்றான். ரசூல்லாவும் போவதற்கு ரெடி ஆகிட்டாங்க. ரசூல் சல்லாசன் என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளிவாசனை கட்டுறான். அப்போ என்ன தெரியலை, அவன் முனாஃபிக்குங்கிறது தெரியலை, இந்த பள்ளிவாசல் எது கட்டினான்னு தெரியலை, ஆ போட்டு தள்ளுறதுக்கு தான் கட்டியிருக்கிறாங்கிறது புரியலை. நம்ம போனோம்னு சொன்னால் நம்மளை காலி பண்ணுறதுக்கு தான் இந்த பள்ளிவாசலுங்கிற பேரை வச்சு கூப்பிட்டா தான் வருவார். வந்தால் இல்லை நம்மளாக தான் இருப்போம், சுற்றி நம்மளாக சேர்ந்து வச்சு என்ன செய்வோம், அவரை கூட்டமாக கொன்றுவோம்னு சொல்லி பிளான் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்க போகணும்னு முடிவெடுத்த உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான்னா அதுக்கு ஒரு வசனத்தை அருளுகிறான். ஒன்பதாவது சூறாவில் நூற்றி ஏழு நூற்றி எட்டு வசனத்தில் வந்து என்ன சொல்கிறான், வல்லதி நத்தகது மஸ்ஜிதன் திராரன், தீங்கு செய்வதற்காக ஒரு பள்ளியை உண்டாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான், பள்ளிவாசல் கிடையாது, தீங்கு செய்வதற்காக ஒரு பள்ளியை உண்டாக்கி இருக்கிறார்கள். ஓ குஃப்ரன், இறை மறுப்புக்காக வந்து பள்ளிவாசலை உண்டாக்கி இருக்கிறார்கள். ஓ தஃப்ரீகம் பைனல் மூமினின், மூமின்களை பிரித்தாள்வதற்காக அந்த பள்ளிவாசல், ஏற்கனவே பள்ளி இருக்கிறது, மூமின்களை பிரித்தாள்வதற்காக வேண்டி இந்த பள்ளிவாசலை கட்டி குஃபுருக்கு தான் கட்டியிருக்கிறான், தொழுவுரு கட்டுற பேர் தான் பள்ளிவாசல். இதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு இந்த அறிவிச்ச பிறகு தெரிய வருது. அவ என்னமோ நல்ல பள்ளிவாசல் ஒன்று கட்டினாங்க, அங்கே இன்னொரு கிளை உண்டாயிடுச்சு, இன்னொரு ஜமாத்து உண்டாயிடுச்சுன்னு அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல, அப்படி தான் அவங்க நினச்சி இருந்தாங்க. ஆனால் எல்லாம் என்ன செய்கிறான், அவங்க வேற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. உயிர் சாதல் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூலுக்கு எதிரிகள், அல்லாஹ் ரசூலுடைய எதிரிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக இந்த பள்ளி உண்டாக்கி இருக்கிறாங்க. இந்த பள்ளி உண்டாக்குனது பள்ளிக்காக உண்டாக்குறத சொல்லிவிட்டு, லா தகும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் அங்கே தொலை போயிடாத, இந்த எச்சரிக்கை இப்போ ரசூலுல்லாஹ் போகலை, இந்த வசனம் வரல என்று சொன்னால், நல்லா அறிவிச்சு கொடுக்கல என்று சொன்னால் அவங்க அந்த காரியத்தை நிறைவேற்றியிருப்பார்கள். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பள்ளிவாசல் கட்டுற வரைக்கும் இது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் முனாஃபிக்குன்றது உங்களுக்கு தெரியாது, முஸ்லீம் என்று காட்டி கொண்டிருக்கிறான், நயவஞ்சக வேஷம் போடுறாங்கன்னு தெரியாது, முஸ்லீம்னு சொல்லி தான் என்ன செய்கிறாங்க, அவனால் வந்து அணுக முடிகிறது. பள்ளிவாசல் தான் கட்டுறான்னு ரசூலுல்லாஹ் போகிறாங்க. போவதற்கு முடிவு எடுத்துட்டாங்க. லா தக்கும் ஃபீஹி அபதா, அங்கே ஒருபோதும் நீ தொழுவதற்கு போகக்கூடாது. ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின், ஆரம்பம் முதலே தக்வா அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி இருக்க, கூபா பள்ளி இன்னொரு பள்ளி இருக்குல்ல, அதுதான் அஹக்கான் தக்கும ஃபீஹி, நீ தொழுவதற்கு தகுதியான பள்ளி. அந்த ஏரியாவில் குபாவில் போய் தொழுவதா இருந்தால் முத முதல்ல கட்டப்பட்ட பள்ளி ஒன்று இருக்கிறது. இது போட்டி பள்ளி, பள்ளி கிடையாது. இவங்க முனாஃபிக்கு, உன்னை கொல்வதற்காக பள்ளிவாசல்ங்கிற பேரில் இவ்வளவு விஷயமும் இந்த வஹி மூலம் ஒம்பது நூற்றி ஏழு நூற்றி எட்டு வசனத்தின் மூலம் சொல்வதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாது. அப்போ அவங்களை கொல்வதற்கு பிளான் பண்ணி ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்கிறான், அது அவங்களை கண்டுபிடிக்க முடியலை. இவங்க அவுளியா கண்டுபிடிக்கிறாங்க. யார் அவர் அவுளியா இவர் அவுளியா, நம்ம கண்டுபிடிக்கலாம். அது அல்லாஹ்வுடைய ரசூலை கண்டுபிடிக்க முடியலை. நமக்கு வஹி வந்தால் ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வந்துருச்சு, தெரிஞ்சு போச்சு. இவங்க கெட்டவங்க தான் எது இப்படி கண்டுபிடிச்சாங்க, வஹி வந்துருச்சு, உனக்கும் வஹி வச்சு சொல்லு. அவுளியா நாங்களாம் கண்டுபிடிக்கல, அல்லாட்டிருந்து வஹி வந்து எங்களுக்கு அப்படின்னு சொல்ல போறியா? வஹி தான் முடிஞ்சு போச்சே. அப்போ ரசூலுக்கு தான் நல்லா அறிவித்து கொடுத்துருப்பானே தவிர ரசூலுக்கு பிறகு யாரையும் வந்து நீங்கள் நல்லடியார், மகானு, பெரியார், அவுளியா அந்த டாபிக் இடமே கிடையாது. அப்போ அல்லாஹ்வை அவர் நேசித்தார் என்று சொல்வது முதல் தப்பு. சரி, அல்லாஹ் அவரை நேசிச்சானா அதை கவனிக்கணும்ல. முதல்ல அல்லாஹ்வை அவர் நேசித்தார்ன்ற அர்த்தம் வச்சு பார்த்தாலும் இது தப்பு. ஒருவேளை அந்த அர்த்தம் வைக்காம அல்லாஹ் இவரை நேசித்து விட்டான் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கலாமான்னு கேட்டால் அது எந்த அளவுக்கு தவறு என்பது இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரத்துக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.